ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஒரு முக்கியமான அரசாணை பற்றி பார்க்க போகிறோம். முக்கியமாக ரிட்டையர்மெண்ட் ஆக போகிற கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான பயனுள்ள ஒரு முக்கியமான கவர்மெண்ட் ஆர்டரை பற்றி பார்க்கலாம். அரசாணை எண் நூற்றி நாற்பத்தி எட்டு. எந்த டிபார்ட்மெண்ட் இந்த அரசாணை வெளியிட்டிருக்காங்கன்னா பர்சனல் அண்டு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ். இந்த அரசாணை வெளியிட்ட தேதி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தான். இது என்ன தான் பழைய கவர்மெண்ட் ஆர்டராக இருந்தாலும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான முக்கியமான கவர்மெண்ட் ஆர்டர் இது. ஸோ இதில் வந்து அப்படி என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த அரசாணையோடைய நோக்கம் என்னென்னா, அரசு ஊழியருக்கு அவர் பணியிலிருந்து ஓய்வு பெறும் முன்பே அல்லது காலமானாலோ அந்த காலாண்டின் முதல் நாளிலே பார்த்தீங்கன்னா அவருக்குரிய சம்பள உயர்வு வழங்கப்படணும். அதுக்கான புதிய விதியை வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. இது வந்து ஃபண்டமெண்டல் ரூல் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏயின் கீழே இருக்க ரூலிங் தேர்ட்டின் விதியை வந்து திருத்தம் பண்ணியிருக்காங்க. இந்த புதிய விதியை வந்து என்ன வந்து ஆட் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு அரசு ஊழியருக்கு அந்த காலாண்டின் கிடைக்க வேண்டிய சம்பள உயர்வு அவர் சேவையிலிருந்து ஓய்வு பெறுவதற்கு முன்பாகவோ அல்லது அவர் காலமானாலோ அந்த காலாண்டின் முதல் நாளே வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு அரசு ஊழியர் சம்பள உயர்வு கிடைக்க வேண்டிய மாதத்துக்கு முன்னாடியே ஓய்வு பெற்றிருந்தாலோ அல்லது உயிரிழந்தாலோ அந்த சம்பள உயர்வு பார்த்தீங்கன்னா அந்த காலாண்டின் முதல் நாளே வழங்கப்படணும் அப்படின்னு இந்த அரசாணை சொல்லுது. அதாவது தமிழக அரசில் பணிபுரிந்து யாராச்சும் ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்கன்னா அடுத்த நாள் சப்போஸ் சம்பள உயர்வு வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க, சம்பள உயர்வு கொடுக்குறாங்கன்னா அந்த சம்பள உயர்வு வந்து அந்த ஓய்வு பெற்ற நபருக்கு வழங்க அரசாங்கம் ஆணையிட்டிருக்காங்க. அதே போல் ஓய்வு பெறுகின்ற மூன்று மாதங்கள் வரைக்கும் ஊதிய உயர்வு வழங்கலாம் சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஜனவரியில் ஊதிய உயர்வு வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க வச்சுக்கோங்க. யாராவது அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் வந்து ஓய்வு பெற்றிருந்தாலும் அதுக்கான ஊதிய உயர்வு அவங்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த அரசாணை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் திருத்தம் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. ஸோ ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறவங்க இந்த அரசாணை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.